இன்னைக்கு காலையிலேருந்து விஜய் அவர்கள் ஒவ்வொரு குடும்பமாக தனிப்பட்ட முறையில் போய் பேசிக்கிட்டு இருக்காரு. முதல் வார்த்தையாக என்னை மன்னிச்சிருங்க, என்னால் உங்களை வந்து கரூரில் பார்க்க முடியலை, இந்த நடந்த இந்த கோர சம்பவத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
NewsGlitz நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை மட்டும் இல்லாமல் மொத்த உலகத்தையே சோகத்தில் ஆழ்த்திய ஒரு துயர சம்பவம் நம்ம கரூர் துயர சம்பவம். அந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிருச்சு. ஒரு மாதத்துக்கு அப்புறம் இப்போ விஜய் அவர்கள் அங்கே பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு உயிர்கள், அதாவது இருபத்தி ஏழு குடும்பங்கள், இருபத்தி ஏழு குடும்பங்களை அவர் சொந்தமாக அவங்க ஊரில் இருந்து சென்னையில் இருக்கிற நம்ம மகாபலிபுரத்தில் இருக்கிற ஒரு தனியார் நட்சத்திர ஹோட்டலுக்கு வர வச்சு நேற்று அவங்கள தங்க வச்சு இன்றைக்கி அவங்க எல்லாரையுமே தனிப்பட்ட முறையில் அவர் சந்திக்கிறாரு. எல்லாருக்கும் ஆறுதலும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கரூரில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் அவர்கள் வந்து தன்னோட கட்சியை ஆரம்பித்த நாள்ல இருந்தே அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த பிரச்சாரங்கள் பண்ண ஆரம்பித்தார், மாநாடுகள் பண்ணார். அடுத்து ஒவ்வொரு ஊருக்காக போய் பிரச்சாரங்கள் பண்ண ஆரம்பித்தார். அப்படி பண்ணுறப்போ நம்ம கரூரையும் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. கரூரில் ஒரு குறிப்பிட்ட இடங்களை வந்து அவங்க அரசுக்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த இடங்கள் எங்களுக்கு வேணும் பிரச்சாரத்துக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த பிரச்சாரம் நடப்பதற்கு ஒரு நாள் முன்னாடி தான் அரசு தரப்பில் இந்த இடம் நாங்கள் கொடுக்க முடியாது, இந்த இடம் தான் உங்களுக்கு நாங்கள் அலாட் பண்ணியிருக்கோம், இங்கே நீங்கள் பண்ணிக்கோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த இடம் ரொம்பவே நேரோவான ஒரு இடம், நெரிசலான ஒரு இடம் அப்படின்னு கருதப்படுது. அந்த இடத்துல விஜய் அவர்கள் பிரச்சாரம் நடத்தியிருக்காரு. பிரச்சாரம் நடந்த அந்த நாள் நாற்பத்தோரு உயிர்கள் அநியாயமாக பறி போயிருச்சு. உறுப்பினர்கள் தொண்டர்களை விட விஜயை வந்து பொதுமக்கள் தான் நிறையா பேர் பார்க்க வந்திருக்காங்க. விஜயை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையில் வந்த நிறையா பேர் தள்ளுமுள்ளாலையும் நெஞ்சு முறிஞ்சும் உயிரிழந்திருக்காங்க. இதில் ரொம்ப சோகமான விஷயம் என்னென்னா, நிறையா பிஞ்சு குழந்தைகள் வந்து உயிரிழந்திருக்காங்க. உடனடியாக அவங்கள வந்து அன்னைக்கு நைட்டே வந்து எல்லாரையுமே அரசு மருத்துவமனையில் போய் சேர்த்தாங்க. அன்று இரவே விஜய் அவர்கள் உயிரிழந்த குடும்பங்களை பார்க்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் நம்ம காவல்துறையினர் சைடில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் நீங்கள் கிளம்பிருங்க, நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா விபரீதம் இன்னும் அதிகமாயிரும், அதனால் நீங்கள் கிளம்பிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உடனடியாக விஜய் அவர்களும் அவங்க கட்சி சார்ந்த அனைவரும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க. இந்த கரூர் துயர சம்பவம் நடந்ததுக்கு எல்லாரும் அவங்கவுங்க பக்கத்துக்கு ஒவ்வொரு காரணம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. லைக் அந்த காரணங்கள் நீங்களும் கேட்டிருப்பீங்க. ஆம்புலன்ஸ் வந்து நிறைய ஆம்புலன்ஸ் தொடர்ந்து உள்ளே வந்துச்சு அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து விஜய் அவர்கள் வந்து ரொம்ப தாமதமாக வந்தார் அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்கிறாங்க. இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா, காவல்துறையினர் வந்து தேவைப்படும் அளவான காவல்துறையினர்கள் அங்கே பாதுகாப்புக்கு போடலைங்கிற மாதிரியான காரணம் சொல்கிறாங்க. பவர் கட் ஆனதும் ஒரு காரணம்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த இன்னொரு பக்கம் ஆர்கனைஸ் பண்ணலை சரியா, இந்த ஒரு பிரச்சாரத்தை சரியான முறையில் ஆர்கனைஸ் பண்ணல கட்சியினருங்கிற காரணமும் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் காரணங்கள் சொன்னாலும் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது, இனிமேலும் நடக்கக்கூடாது. நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நம்ம தமிழகத்தில் நடந்திருக்கு. அண்ட் அது தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியாவும் இந்தியா மட்டும் இல்லாமல் மொத்த உலகத்தையே சோகத்தில் ஆழ்த்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் இது வரைக்கும் இந்தியா அரசியல் வரலாற்றில் இந்த மாதிரி நடந்ததே இல்லை. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நடந்த இந்த ஒரு பிரச்சாரத்தில் தான் இந்த மாதிரியான ஒரு கோர சம்பவம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு உயிர்கள் உயிரிழந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து முடிந்த மறுநாள் நம்ம தமிழக அரசு வந்து உயிரிழந்த அனைத்து குடும்பங்களுக்கும் தலா பத்து லட்சம் அறிவிச்சிருந்தாங்க. அண்ட் அதுவும் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி விஜய் அவர்களும் வந்து தலா இருபது லட்சம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அறிவிச்சிருந்தார். அவரும் அக்கௌண்ட் மூலமாக அக்கௌண்ட்டில் எல்லாருக்குமே போயிருச்சு. அதில் இரண்டு குடும்பங்களுக்கு மட்டும் இன்னும் இருபது லட்சம் போகலை. ஏன் போகலை அப்படின்னு விசாரிச்சப்போ அந்த இரண்டு குடும்பங்களை மட்டும் ஒரு சின்ன கார்டியன் இஷ்யூ இருக்குது, யார் பார்த்துக்கிட்டாங்க இந்த குழந்தைங்கிற ஒரு கார்டியன் இஷ்யூ இருக்கிறதுனால இன்னும் அவங்க வந்து காசு போடாமல் இருக்காங்க. அந்த பிரச்சனை முடிந்த உடனே அந்த இருபது லட்சத்தையும் இரண்டு குடும்பங்களுக்கும் போற்றுவோம் அப்படின்னு தவெக சார்பாக உறுதியளித்திருக்கிறார்கள். அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கிறப்போ அந்த மருத்துவமனைக்கு வந்து செந்தில் பாலாஜி எப்படி உடனே வந்தார், அன்பில் பொய்யாமொழி மகேஷ் எப்படி உடனே வந்தார், துபாயில் இருந்த உதயநிதி ஸ்டாலின் எப்படி மறுநாளே கிளம்பி வந்தார், நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி உடனே கிளம்பி வந்தார், ஏன் விஜய் வந்து அவங்களை இன்னி பார்க்கல, தாவேக்காவினர் ஒருத்தர் கூட அந்த இடத்துல இல்லையே, ஏன் அவங்க யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் முக்கியமான பிரமுகர்களாக இருக்கட்டும், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே கரூரை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த கரூர் விஷயத்தை இப்போ வரைக்கும் தொடர்ந்து எல்லாரும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப நாளாகவே விஜய் அவர்கள் வாயே திறக்கலை, எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு, இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அவர் சைடில் இருந்து ஒரு விஷயமும் இன்னும் வெளியே வரலையே அப்படிங்கிற அறிக்கை கூட வரலையே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிகிட்டு இருந்த அந்த ஒரு சமயத்தில் விஜய் அவர்கள் ஒரு காணொலி வெளியிடுகிறார். அந்த காணொலியில் வந்து அவர் என்ன நடந்தது ஏது நடந்ததுங்கிறது எல்லாமே தாண்டி என் மக்களை தொடணும்னா, என் மேலே கோவம் இருந்துச்சுன்னா என்ன தொடுங்க, அதை விட்டுட்டு என் மக்களை தொடாதீங்க, என் மக்களை தொடணும்னா நீங்கள் என்னையை தாண்டி தான் தொடணும். சிஎம் சார் நான் ஒன்று என் வீட்டில் இருப்பேன் இல்லை ஆஃபீஸில் இருப்பேன், அங்கே வந்து என்னை தொடுங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசியிருப்பார். இதை அனைத்து கட்சிகளும் கடுமையாக விமர்சித்தாங்க. முக்கியமாக சீமான் அவர்கள் மிக கடுமையாக இந்த ஒரு விஷயத்தை விமர்சித்தார். இன்னையோட கரூர் துயர சம்பவம் நடந்து முப்பது நாட்கள் ஆகிவிட்டன. அண்ட் நம்ம விஜய் அவர்களும் கரூரில் போய் அந்த மக்களை சந்திக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணார். அண்ட் கரூர் மக்களுமே விஜய் அவர்களை சந்திக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. நிறையா விஷயங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எதுவும் நடக்காது அப்படின்னு தெரிஞ்சோடனே விஜய் அவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஓகே, நம்மளால இதுக்கப்புறம் அங்கே போய் சந்திக்க முடியாது, இதுக்கப்புறம் போகணும்னு நினச்சாலும் ரொம்ப டிலே ஆயிரும், ஸோ அந்த மக்களை நம்ம இடத்துக்கு வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மகாபலிபுரத்தில் இருக்கிற ஒரு நட்சத்திர ஹோட்டலில் கிட்டத்தட்ட ஐம்பது ரூம்கள் எடுத்து எல்லா குடும்பங்களையும் அங்கேருந்து அவங்களுக்கான எல்லா வசதியும் பண்ணி அவங்கள வர வச்சுருக்காங்க. அதில் இரண்டு குடும்பங்கள் மட்டும் வரல. அது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு குடும்பத்துக்கு அந்த முப்பது நாள் திவசம் நடந்து கொண்டு இருக்கிறதுனால அவங்களால வர முடியல. அண்ட் இன்னொரு குடும்பம் வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவங்களால வர முடியலங்கிற மாதிரியான தகவல்கள் நம்மக்கிட்ட வந்துகிட்டு இருக்கு. அண்ட் அந்த அனைத்து குடும்பங்களும் நட்சத்திர ஹோட்டலில் அந்த ரூம்களில் நான் சொன்ன மாதிரிக்கு ஐம்பது ரூம்கள் அவங்களுக்குன்னு ஒதுக்கி அந்த ரூமில் தங்க வச்சிருக்காங்க. அண்ட் நேற்றே அவங்க எல்லாருமே வந்து சேர்ந்தாச்சு. இன்னைக்கு காலையிலேருந்து விஜய் அவர்கள் ஒவ்வொரு குடும்பமாக தனிப்பட்ட முறையில் போய் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் முதல் முறை முதல் வார்த்தையாக என்னை மன்னிச்சிருங்க, என்னால் உங்களை வந்து கரூரில் பார்க்க முடியலை, இந்த நடந்த இந்த கோர சம்பவத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு அவர் அந்த விஷயம் சொன்னதாகவும், கண்ணீர் விட்டு அழுததாகவும், நான் உங்கள் கூடயே இருக்கேன், இனிமேலும் உங்களுக்கு ஒரு மகனாவோ அண்ணனாவோ தம்பியாவோ நான் உங்கள் கூடயே இருப்பேன், உங்களோட அனைத்து செலவையும் நான் பார்த்துக்கிறேன், பள்ளி கல்வி திருமணம் போன்ற அனைத்து செலவுகளையும் பார்த்துட்டு வாழ்நாள் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து உறுதுணையாக நான் நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. விஜய் அவர்கள் வந்து நட்சத்திர விதியில் ஒவ்வொரு குடும்பமே தனியாக சந்தித்தாலும் இப்போ வரைக்குமே இந்த விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிற இந்த வேளையிலே நிறையா கட்சி தலைவர்கள், கட்சி உறுப்பினர்கள், தொண்டர்கள் எல்லாருமே இது என்ன புதுசாக இருக்குது, அவங்க துன்பப்பட்டாங்கன்னா அவங்க இடத்துல போய் தானே அவங்கள பார்க்கணும், இவர் என்ன புதுசாக வர வச்சு இங்கே வர வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் சரி கிடையாது, இதில் இவருக்கு வந்து அக்கறையே இல்லைங்கிற மாதிரியும் அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது எதையுமே விஜய் அவர்கள் பொருட்படுத்தாமல் இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. அண்ட் விஜய் அவர்கள் சைட்லேருந்து இன்னொரு விஷயம் ரொம்ப ஆணித்தரமாக ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஒரு சந்திப்பு வந்து நான் தனிப்பட்ட முறையில் நான் சந்திக்கிறேன், இந்த ஒரு சந்திப்புக்கு ஊடக வெளிச்சம் தேவை கிடையாது, எந்த ஊடகமும் இந்த ஒரு விஷயத்தை வந்து வெளிச்சத்தில் கொண்டு வரணும்னு நாங்கள் விரும்பலை. அது மட்டும் இல்லாமல் தவெகவை சேர்ந்த மாநில நிர்வாகிகள் மற்றும் விஜய் அவர்களை தவிர உறுப்பினர்களோ தொண்டர்களோ யாருமே இந்த விடுதிக்கு வரக்கூடாது, மாமல்லபுரத்தை நோக்கி வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே ஆணித்தரமாக விஜய் அவர்கள் இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. விஜய் அவர்கள் அவங்க எல்லாருமே சந்தித்த பிறகு அவங்கள எப்படி பாதுகாப்பாக கூட்டு வந்தாங்களோ அதே மாதிரி அதே வாகனத்தில் அனைத்து குடும்பங்களையும் பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் கரூருக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் அந்த மக்கள் அனைவருமே விஜய்க்கு வந்து நன்றி தெரிவித்திருக்காங்க அப்படிங்கிற தகவலும் தொடர்ந்து நமக்கு வந்துகிட்டு இருக்கு.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.